ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 707, போதனா நாள் 12/5/1978, வெள்ளிக்கிழமை. உலகியல் கஷ்டங்களை ஃபேஸ் செய்ய கங்கணம் கட்டினால் ஒழிய நிம்மதி காண முடியாது. உலகியல் இன்பங்கள், சௌகரியங்கள் தற்காலிக போலி தோற்றங்கள், சுகர் கோட்டட் பாய்சன் என்று விவேகத்தினால் முடிவு கட்டியிருந்தாலும் வாசனை இழுத்து குழியில் தள்ள பார்க்கும். அதனால் பகு ஜாக்கிரதையாக பிரதி நிமிடமும் தன்னை சோதனை செய்து திரும்பி பார்த்து ஒவ்வொரு அடியாக மெதுவாக முன்னேற வேண்டும். அனுகூலம் கண்டு கிட்டாது, பகு தூரத்தில் உள்ளது. ஆனால் உறுதி, அனுகூலத்தின் நிழல்தான் தட்டுப்படும். ஏதோ விதத்தில் கல்யாணத்தை தப்பித்தாலே மோட்சக்கரையின் தீபஸ்தம்பம் காணலாம். ஜாக்கிரதையாக காலம் தள்ள வேண்டும்.